சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. நீ வருவாய் என தினமும் வந்து எட்டி பார்க்கின்றேன் நானும் நம் வீட்டு வாசற்கதவும். அழைப்பு மணி கேட்கும் பொழுதெல்லாம் நீயாக இருக்கக்கூடாதா என ஓடி வந்து வழக்கம்போல் தலைகுனிந்து ஏமாந்தே போகின்றேன். அவ்வளவு அழகாய் இல்லை என்றாலும் நனைந்து கொண்டே குடை பிடிக்கின்றேன் மழையில் உன்னை நினைத்து நான் போட்ட அந்த கோலத்தை. நாட்காட்டியை கிழித்து கிழித்து என் விரல் ரேகையும் இன்று என்னை விட்டு கொஞ்சம் தள்ளியே நிற்கின்றது. அந்த காலை நேர சிற்றுண்டியும் நிற்காமல் என்னை கடந்தே போகின்றன நீ சாப்பிட்டாயா என்ற சந்தேகத்தில். எனக்கு முன்பே என் கால்கொலுசின் ஓசை நீ வரும் திசையை நோக்கி என்னை இழுத்து கொண்டே செல்கிறது. தேடி எடுத்து வைத்த வார்த்தைகள் கூட உன் தொலைபேசி அழைப்பு மணி சத்தத்தில் சில நேரங்களில் காணாமல்தான் போய்விடுகின்றன. நீ கொடுக்கும் முத்தத்தின் சத்தங்களை மட்டும் எனக்கு கொடுத்துவிட்டு அந்த ஈரமான அழுத்தத்தை உன் தொலைபேசியே பெரும்பாலும் வந்து அழகாய் திருடிக் கொள்கின்றன. நீ என்னை சீண்டும் பொழுது கூட அழகாய்தான் வந்து சமைத்து விட்டு போவேன். ஆனால் தேநீரில் உப்பையும் ரசத்தில் சர்க்கரையையும் அடிக்கடி இப்பொழுதெல்லாம் கலந்தே விடுகின்றேன் எனக்கே தெரியாமல். கலையாமல் போன பொட்டும் கசங்காமல் இருக்கும் பூவும் புலம்பியே தள்ளுகின்றன தினமும் நான் கண் விழித்ததும் என்னை பார்த்து. நீ இல்லாமல் நடந்து போகும் தனிமை கூட இன்று ஒரு தனி தீவாகவே மாறிப்போனது எனக்கு மட்டும். கொஞ்சம் பைத்தியமாய்தான் இருக்கும், இருந்தாலும் உன் தலையணையிடம் அப்பப்ப பேசிக்கொண்டிருப்பேன் உன் பெயரை எழுதி வைத்துவிட்டு. வெறுமனே வந்து போகும் நிலவும் வெறுத்து ஒதுக்கிய உறக்கமும் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் என்னை கேலி செய்யுமோ என்று தெரியவில்லை. உன்னிடம் போட்ட அந்த சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் சேர்த்தே இன்று மன்னிப்பு கேட்கின்றேன். நீ வந்துவிடுடா. கண்மையில் கசிந்த நீரை கொஞ்சம் உலர்த்திவிட்டே எட்டி பார்த்தாள் மீண்டும் வாசற்கதவின் கையை பிடித்து கொண்டு ஏக்கமாய் நீ வருவாய் என.